வணக்கம் விவசாய சொந்த பந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம இன்னைக்கு ஒரு மற்றொரு இன்ஸ்டாலேஷன் வந்து திருநெல்வேலி மாவட்டம் காவல் கிணறு பக்கத்தில் பண்ணி கொடுத்துருந்தோம். அதை பற்றின முழு விவரங்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் solar சம்மந்தமாக போடுற ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் பார்த்துக்கிடலாம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மலை உச்சி பக்கத்தில் இன்ஸ்டாலேஷன் காவல் கிணறு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மொத்த ஆழம் வந்து எழுநூறு அடி ஆழம். எழுநூறு அடி ஆழத்துலேருந்து நாம் வந்து ஐந்து H P solar water pump installation பண்ணி தண்ணி எடுத்து கொடுத்துருந்தோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாமே மோனோபெர்க் பேனல் தான் போட்டு கொடுத்துருந்தோம். மோனோபெர்க் பேனல் போடுறதுனால லோ லைட்டிங்லேயும் உங்களுக்கு தண்ணி நிறைய தண்ணி வரும். வெயில் காலங்கள்லேயும் நல்ல தண்ணி இருக்கும், மழை காலங்கள் கூராப்பாக இருக்கிற நேரங்கள்லையும் நிறைய தண்ணி வரும். இந்த பேனல் எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி வருடங்கள் வாரண்டி உடையது. அது போக நம்ம வந்து ஹைலி எலிவேட்டட் ஸ்ட்ரக்சர், நல்ல உயரமான ஸ்ட்ரக்சரை அமைச்சு கொடுத்துருந்தோம். ஸ்ட்ரக்சர் வந்து பார்த்திங்கன்னா எட்டு அடி உயரம் ஒன் சைடு, ஒன் சைடு ஆறு அடி உயரம் வந்துடும். ஜிஐ ஸ்ட்ரக்சர் தான் நம்ம எல்லாமே. ஜிஐ ஸ்ட்ரக்சர் போட்டதுனால உங்களுக்கு ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு எந்த வித துரு பிடிக்காமலும் பேனலுக்கு ரொம்ப பாதுகாப்பாகவும் இருக்கும். அது போக நம்ம வந்து லைட்டிங் அரெஸ்ட்ரு, நம்ம கொடுத்துருந்த மோட்ரு எல்லாமே பார்த்திங்கன்னா மோட்ரு வந்து பிஎம்எஸ்எம் டெக்னாலஜி மோட்ரு தான் நம்ம பயன்படுத்தி கொடுத்துருந்தோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பிஎம்எஸ்எம் டெக்னாலஜி மோட்ருக்கு வந்து மூணு வருஷம் வாரண்டி உடையது. லோ லைட்டிங்லேயும் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடியது. ஃபுல்லி எஸ்எஸ்ஆல் செய்யப்பட்ட மோட்ரு தான் நம்ம வந்து பிஎம்எஸ்எம் டெக்னாலஜி. இது போக வந்து நாம் கொடுக்குற டிரைவு, இந்த டிரைவுக்கும் பார்த்திங்கன்னா மூணு வருஷம் வாரண்டி. இந்த டிரைவில் வந்து பார்த்திங்கன்னா மொபைல் மூலியமாக ஆன் ஆஃப் பண்ணுற மாதிரி சிஸ்டமும், அது போக வந்து போரில் தண்ணி இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிற மாதிரி சிஸ்டமும் கொடுத்துருவோம். நம்மளோட எல்லா இன்ஸ்டாலேஷன்லேயுமே பார்த்தீங்கன்னா லைட்டிங் அரெஸ்ட் வந்து கம்பல்சரியாக கொடுத்துருப்போம். ஸோ நம்ம லைட்டிங் அரெஸ்ட் மூலயமா நம்ம இடி மின்னல்லேருந்து நம்ம பேனல் டிரைவெல்லாம் பாதுகாத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஐநூறு அடி சாரி அஞ்சு ஹெச்பி மோட்ரு எழுநூறு அடியிலேருந்து வரக்கூடிய தண்ணியோட அளவு ப்ரெஷரை பாருங்கள். இது போல் உங்கள் இடங்கள்லையும் solar water pump அமைக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா வீடியோவில் தர்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா வர solar water pump வந்து நல்ல முறையில் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். நம்ம பண்ணி கொடுக்குறது வந்து மானியம் இல்லாமல் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஒரே நாளில் வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணிடுவோம். மோட்ரு இறக்குறது, ஏற்றுறது, குழி தோண்டுறது, ஃபுல் இன்ஸ்டாலேஷனுமே நம்ம பண்ணி கொடுத்துருவோம். சிவில் முதற்கொண்டு நம்ம போட்டு கொடுத்துருவோம். நம்ம கொடுக்குற ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே அதிகப்படியான வாரண்டி உடையது. தமிழ்நாட்டில் அதிகப்படியான வாரண்டியுடைய பொருட்களை இன்ஸ்டாலேஷன் பண்ணுறதுல வந்து கேடெக் solar தான் முதலிடத்துல இருக்கிறாங்க. உங்கள் இடங்களில் solar அமைக்கணும் அப்படின்னு உங்களுக்கு தேவை ஏற்பட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு முதலில் ஞாபகம் வரக்கூடிய பேர் வந்து கேடெக் சோலாராக தான் இருக்கணும். கேடெக் சோலாரை நீங்கள் தொடர்பு கொள்ளணும் அப்படின்னா வீடியோவில் திறந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் solar water pump, solar on grid system எல்லாமே நல்ல முறையில் அமைச்சு கொடுத்துட்ருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you friend.